தங்கம் பாங்க ஈஸ்ட் ஹேம்லக்ஸ் விஜுவல்ஸ் வணக்கம் இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள் முதலில் தலைப்புச் செய்திகள் கஜேந்திரகுமார் செல்வம் கிளிநொச்சியில் சந்திப்பு சபாநாயகரின் பட்டம் தொடர்பில் தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர் விமர்சனம் புதிய ஆட்சியலாவது தீர்வு வேண்டும் அனுர தரப்புக்கு ரவிகரன் கோரிக்கை அருண தரப்பிற்கு முதல் ஆப்பு வைத்த ரணில் தரப்பு பதவி விலகுவாரா சபாநாயகர் வந்து பார்த்தோர் தேர்வு பற்றி பேசவில்லை மீனவர் சங்கம் குற்றச்சாட்டு சட்டவிரோதமாக கடல் வழியாக நாடு திரும்ப முயன்ற நான்கு பேர் கைது உக்ரைன் குறித்து தனது இலக்குகளை அடையும் நிலையில் ரஷ்யா புலனாய்வு பிரிவு கனடாவில் வைத்தியர்களுக்கு பற்றாக்குறை வெளியான தகவல் தொடர்பென விரிவான செய்திகள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ரோலோவின் தலைவரும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் நாடாளுமன்ற குழு தலைவருமான செல்வம் அடைக்கலநாதன் எம்பியை நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை கிளிநொச்சியில் சந்தித்து கலந்துரையாடினார் இதன்போது தமிழ் மக்கள் பேரவையால் தயாரிக்கப்பட்ட தீர்வு திட்ட வரைவு மற்றும் தேசிய கட்சிகளின் அடுத்த கட்ட நகர்வுகள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டன அண்மையில் நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளை அடுத்து இனிவரும் காலங்களிலேயும் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளின் தமிழ் மக்களின் நலனை முன்னிறுத்தி ஒன்றுபட்டு பயணிக்க வேண்டுமென்ற விடயம் பல்வேறு தரப்பினராலும் வலியுறுத்தப்பட்டது அதன்படி தமிழ் மக்கள் பேரவையால் தயாரிக்கப்பட்ட தீர்வு திட்ட முன்மொழிவை அடிப்படையாக கொண்டு ஏனைய தமிழ் தேசிய கட்சிகளுடன் பேச்சுக்களை நடத்துவதற்கு தாம் தயாராக இருப்பதாக அண்மையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார் அதேவேளை இதுபற்றி கருத்து வெளியிட்டிருந்த இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் எம்பி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற குழு தலைவர் செல்வம் அடைக்கலநாதன் எம்பி ஆகியோர் இந்த தீர்வு திட்ட முன்மொழிவு குறித்தும் அதற்கு அப்பாலும் பேச்சு நடத்துவதற்கு தாம் தயாராக இருப்பதாக குறிப்பிட்டிருந்தனர் சபாநாயகர் அசோகர் ரன்வலவின் கலாநிதி பட்டம் தொடர்பில் ஆளும் தேசிய மக்கள் சக்தி கட்சிக்குள் விமர்சனம் எழுந்துள்ளன என்றால் அது தயாராக இருந்தாலும் அவரை அம்பலப்படுத்த வேண்டுமெனவும் அவ்வாறு இல்லை என்றால் கஷ்டப்பட்டு படித்து பட்டம் பெற்றவர்களுக்கான பெறுமதி இல்லாமல் போய்விடும் எனவும் ரோஹன பல்கலைக்கழகத்தின் பொருளியல் விஞ்ஞான பேராசிரியர் கலாநிதி நந்தஸ்ரீ கம்பியஹெட்டி தெரிவித்துள்ளார் சமூக ஊடகம் ஒன்றில் அவர் இந்த விடயம் குறித்து சுட்டிக்காட்டினார் சபாநாயகரின் கல்வி தகமை குறித்து கேள்வி எழுப்பப்பட்டு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுள்ள நிலையில் அவர் இவ்வாறு பதிவிட்டுள்ளார் கலாநிதி நந்தசிரி சர்வதேச நாணய நிதியத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தி வரும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் பிரதிநிதிகளில் ஒருவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது சர்வதேச நாணய நிதியத்துடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு அரசாங்கத்தினால் நியமிக்கப்பட்ட குழுவில் கலாநிதி நந்தஸ்ரீயும் அங்கம் வகிக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது இந்த நாட்டில் முந்தைய அரசாங்கங்கள் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் விவகாரத்தை கண்டுகொள்ளாத நிலையில் புதிய ஆட்சியிலாவது வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான நிதி கிடைக்க வேண்டும் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் வலியுறுத்தியுள்ளார் சர்வதேச மனித உரிமை நாளான டிசம்பர் பத்தாம் தினத்தன்று முல்லைத்தீவு மாவட்டம் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் நடத்திய கவன போராட்டத்தில் கலந்து கொண்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார் அதேவேளை இலங்கை தமிழ்சு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்மையில் ஜனாதிபதியை சந்தித்த போது வலுந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் விவகாரம் தொடர்பிலும் அவரின் கவனத்திற்கு கொண்டு வந்திருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார் இதன்படி வலுந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் மிக நீண்ட நாட்களாக இருந்த வீதிகளில் இறங்கி தொடர்ந்து ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டு வருவதாக அவர் கவலை வெளியிட்டுள்ளார் மேலும் தங்களுடைய உறவுகளை வட்டுவாகல் பகுதியிலும் ஓமந்தையிலும் முகாம்களிலும் இப்படியாக பல இடங்களிலும் கைது செய்து சென்ற இராணுவத்தினர் அவ்வாறு கைது செய்தவர்களை மீள கையளிக்கவில்லை என்றும் குற்றம் சுமத்தியுள்ளார் சபாநாயகர் அசோக சபல் ரன்பலமுனைவர் பட்டம் பெற ஜப்பானில் உள்ள வசோடா பல்கலைக்கழகத்தில் படிக்கவில்லை என்பது தெரிய வந்துள்ளது என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆத்ரி ஆற்றுக்கேரள தெரிவித்துள்ளார் சபாநாயகர் ஜப்பானில் உள்ள வசோடா பல்கலைக்கழகத்தில் முதுகலை பட்டம் படித்தவரா என்பது தொடர்பில் ஐக்கிய தேசிய கட்சியின் ஊடகப் பிரிவு அந்த பல்கலைக்கழகத்திடம் தகவல்கள் கோரியுள்ளதுடன் அவ்வாறான ஒருவர் அந்த பல்கலைக்கழகத்தில் கல்வி கேட்கவில்லை என பல்கலைக்கழகம் எழுத்து மூலம் அறிவித்துள்ளது கடந்த பாராளுமன்ற தேர்தலின் போது தேசிய மக்கள் சக்தி விடுதலை முன்னணியும் ஜனதா முக்தி பெறவனவும் நாடாளுமன்றத்தை தூய்மைப்படுத்துவதற்கு மக்களிடம் ஆணையை கேட்டன நாடாளுமன்ற தேர்தலின் போது ஹம்பகா மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தி தலைமை தாங்கிய அமைச்சர் விஜய் கேரத் வழங்கிய கையேட்டில் ஹம்பகா வேட்பாளர் அசோகா சம்ஃபல் மொரட்டுவ பல்கலைக்கழகத்தில் பட்டப்படிப்பை முடித்த பின்னர் சிஞ்சவதோத பல்கலைக்கழகத்தின் முதலீடு வட்டம் பெற்றதாக குறிப்பிடப்பட்டுள்ளது ஆனால் இதனை பல்கலைக்கழகம் மறுத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்டு வரும் இந்திய மீனவர்கள் தொடர்பில் இந்தியா செல்லும் அமது ஜனாதிபதி அருணகுமார் திசா இந்திய பிரதமருடன் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என யாழ் மாவட்ட கடத்தொழிலாளர் கூட்டுச் சங்கங்களின் சம்மேளனத்தின் தலைவர் அந்தோனிபிள்ளை மரியதாஸ்கோ விடுத்துள்ளார் இந்தியா அத்துமீறிய இழுவைப் படகுகளினால் வடபகுதி மீனவர்கள் தொடர்ச்சியாக பல்வேறு இன்னல்களை அனுபவித்து வருகின்றனர் நாம் பலமுறை இந்திய தூதரகம் இலங்கை அரசாங்கத்திற்கு கோரிக்கை விடுத்தும் இந்திய அத்துமீறிய படகுகள் தொடர்ச்சியாக நமது கடற்பிறப்புகள் நுழைந்து நமது வாழ்வாதாரங்களை அளித்து வருகின்றன இந்த நிலையில் இலங்கையின் புதிய ஜனாதிபதி அன் திசநாயக்க முதல் பயணமாக எதிர்வரும் வாரம் இந்தியா செல்ல உள்ளதாக மீனவர்கள் தொடர்ச்சியாக பாதிப்புக்குள்ளாகி வருவதாக இலங்கை ஜனாதிபதியும் கடத்தொழில் அமைச்சருமாக நன்கு அறிவார்கள் கடத்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா யாழ் மாவட்ட மீனவர்களுக்கு வழங்குவதற்காக வலைகள் எடுத்து வரப்பட்ட நிலையில் மீனவர்களுக்கு வழங்கப்படவில்லை குறித்த விடயம் தொடர்பில் புதிய கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகரனுக்கு தெரிவித்த நிலையிலும் இதுவரை மீனவர்களுக்கு வழங்கப்படவில்லை இந்த விடயம் தொடர்பில் ஜனாதிபதி மற்றும் கடத்தொழில் அமைச்சர் உரிய கவனம் எடுத்து தேங்கிக் கிடக்கும் வலைகள் மீனவர்களுக்கு வழங்குவதற்குரிய ஏற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும் ஆகவே எமது மீனவர்களின் கால பிரச்சினையான இந்திய மீனவர்களின் எல்லை தாண்டிய பிரச்சனை இந்திய பிரதமருடன் ஜனாதிபதியுடனும் பேசி எமது ஜனாதிபதி அன்று தீர்த்து வைப்பார் என நம்புகின்றோம் என அவர் தெரிவித்துள்ளார் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு சட்டவிரோதமாக கடல்வழியாக வர முயன்ற நால்வர் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை இரவு ராமேஸ்வரத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர் இலங்கையின் யாழ்ப்பாண மாவட்டத்தில் கட்டப்பிராய் கோப்பை பகுதியில் இருந்து தமிழகத்துக்கு படகு மூலம் சட்டவிரோதமாக சென்று முகாம்களில் தங்கியிருந்தோரே தாயகம் திரும்பும் நோக்கில் படகில் பயணிக்க முயன்றபோது போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர் கைது செய்யப்பட்ட நால்வரின் மூன்று ஆண்களும் ஒரு பெண்ணும் நால்வரும் விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டு திருச்சி சிறப்பு முகாமுக்கு அனுப்பி வைக்கப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது ரஷ்யா உக்ரைன் குறித்து தனது இலக்குகள் அடையும் நிலையில் உள்ளதாக ஜனாதிபதி விளாடிமிர் புடினின் வெளிநாட்டு புலனாய்வு தலைவர் தெரிவித்துள்ளார் அனைத்து பகுதிகளிலும் மூலோபாய ரீதியிலான முயற்சி எங்களுக்கு சாதகமாக உள்ளது எங்கள் இலக்குகளையும் அடையும் நிலையில் உள்ளோம் என தெரிவித்துள்ள அவர் உக்ரைன் படையினர் வீழும் நிலையில் உள்ளார் என தெரிவித்துள்ளார் ரஷ்யாவை பொறுத்தவரை உக்ரைன் ஜனாதிபதி தனது நியாயபூர்வ தன்மையையும் பேச்சுவார்த்தை ஈடுபடுவதற்கான திறனையும் விழுந்துள்ளார் என அவர் குறிப்பிட்டுள்ளார் ரஷ்யாவின் வெளிநாட்டு புலனாய்வு பிரிவின் தலைவரின் கருத்துக்கள் சிந்தனைகளை என்பதும் குறிப்பிடத்தக்கது கனடா ரொரோட்டோவில் மருத்துவர்களுக்கு கடுமையான பற்றாக்குறை நிலைமை உருவாகியுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன குறிப்பாக குடும்ப நல மருத்துவத்துறையில் இவ்வாறு மருத்துவர்களுக்கு பற்றாக்குறை நிலவுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது இந்த நிலையில் குடும்பநல மருத்துவருக்கு போதிய ஒதுக்கீடு செய்யப்படுவதில்லை என தெரிவிக்கப்படுகின்றது அத்தோடு புதிதாக மருத்துவத்துறையில் இணைந்து கொள்ளும் மருத்துவர்களும் குடும்ப நல மருத்துவத்துறை தெரிவு செய்வதில்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது மேலும் மருத்துவர்களுக்கு உரிய சலுகைகள் வழங்கப்படுவதில்லை எனவும் இதனால் நோயாளர்கள் சிரமங்களை எதிர்நோக்க நேரிடுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ஐ தமிழ் நியூஸ் என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள் நன்றி